உரித்தாக்கிக் கொள்கிறேன். தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறுகிறது. குறிப்பாக 87 ஆண்டுகளாக இந்தியை எதிர்த்து தமிழகத்திலே போராடி வருகிறோம். 1938 மறைந்த முதலமைச்சராக இருந்த ராஜாஜி ஆரம்ப பள்ளிகளிலே இந்தி கட்டாயம் என்கிற உத்தரவை பிறப்பித்தார். அதில் இருந்து தொடர்ச்சியாக இந்திக்கு எதிரான போராட்டங்கள் தமிழகத்திலே நடைபெற்று வருகிறது. ஆனால் 1966, 67 நேருவின் வாக்குறுதியை மட்டும் நம்பி அந்த போராட்டத்தை தமிழக மாணவர்கள் கைவிட்டார்கள். அதற்கு பின்னாலேயும் கூட தொடர்ச்சியாக இந்தி திணிப்பு என்பது நடைபெற்று கொண்டே வருகிறது. எனவே வர இருக்கிற ஏப்ரல் 21ஆம் தேதி தமிழகத்தின் தலைநகராக இருக்கிற சென்னையில் இந்தி என்பது அடியோடு தமிழகத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இந்தி எதிர்ப்பில் உயிர் நீத்த சுமார் 100 தியாகிகளின் குடும்பத்தார் பங்கேற்கிற நிகழ்ச்சி ஏப்ரல் 21ஆம் தேதி சென்னையிலே நடைபெற இருக்கிறது. ஏன் அந்த ஏப்ரல் 21 என்றால் 1938 ஏப்ரல் 21 தான் இந்தி தமிழ்நாட்டிலே கட்டாய பாடமாக ஆக்கப்பட்டது. எனவே ஏப்ரல் 21ஆம் தேதி இந்தி எதிர்ப்பு தியாகிகளின் வாரிசுகள் இந்த போராட்டத்தில், அதாவது தீக்குளித்து இறந்தவர்கள், துப்பாக்கி சூட்டிலே இறந்தவர்கள், விஷமருந்தி இறந்தவர்கள், சிறைச்சாலையில் இறந்தவர்கள், இவர்களின் வாரிசுகள் இந்த போராட்டத்தில் பங்கெடுப்பார்கள். அதேபோல் இந்தியா சுதந்திரமடைந்து கிட்டத்தட்ட 80 ஆண்டுகளாக போகிறது. இத்தனை ஆண்டுகளிலே தமிழ்நாட்டில் 10ஆம் வகுப்பு, அதாவது SSLC தேர்வு என்று சொல்லக்கூடிய இந்த தேர்விலே கூட தமிழ் கட்டாய பாடமாக இன்றைக்கு வரை ஆக்கப்படவில்லை.
விரைவிலே ஆக்குவோம் என்று தமிழக அரசு, ஏற்கனவே இருந்த அரசு சொல்லி 9 ஆண்டுகள் ஆகிவிட்டன. 9 ஆண்டுகளிலே 10ஆம் வகுப்பிலே கூட தமிழ் கட்டாய பாடமாக ஆக்கப்படவில்லை. இந்த ஆண்டு ஆக்குவோம் என்கிற உறுதியை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை நடைமுறைப்படுத்தவில்லை. இந்தியாவில் இருக்கிற எந்த மாநிலத்திலேயும் அவர்களின் தாய்மொழி என்பது 10ஆம் வகுப்பிலே கட்டாய பாடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழுக்காக போராடுகிறோம் என்று சொல்லுகிற இந்த திராவிட இயக்கங்களுடைய ஆட்சியிலே தமிழ் கட்டாய பாடமாக இதுவரை 10ஆம் வகுப்பிலே ஆக்கப்படவில்லை. இதை தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பிலே மிக கடுமையாக கண்டிப்பதுடன் உடனடியாக இந்த ஆண்டிலே அதை அமுல்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். இதுவரை இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் அரசு கணக்குப்படி 70 பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். இந்தியாவிலே எந்த மாநிலத்திலேயும் மொழிக்காக இவ்வளவு பேர் போராடி உயிர் நீத்ததாக வரலாற்று சான்று இல்லை. இன்றைக்கு அப்படிப்பட்ட மாநிலத்திலே தமிழ் கட்டாய பாடமாக இல்லை. வட இந்தியா முழுவதும் தமிழ் கட்டாய பாடமாக இருக்கிறது. அந்தந்த தாய்மொழி கட்டாய பாடமாக இருக்கிறது. அதேபோல் தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட 50 லட்சம் வட இந்திய தொழிலாளர்கள் பணிபுரிகிறார்கள். இனிமேல் தமிழ்நாட்டுக்கு யார் வட இந்திய தொழிலாளர்கள் வந்தாலும் அவர்களின் கணக்கு என்பது அரசாங்கத்திடம் இருக்க வேண்டும். கடந்த ஆட்சியிலே, அதிமுக ஆட்சியிலே வீடு வாடகைக்கு அவர்களுக்கு கொடுத்தால் அவர்களை பற்றிய விவரங்களை சம்பந்தப்பட்ட காவல்துறைக்கு கொடுக்க வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டிருந்தது. ஆனால் அதுவும் இப்பொழுது நடைமுறையிலே இல்லை. எனவே இனி வட இந்திய தொழிலாளர்கள் யார் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அவர்களுக்கு குறைந்தபட்சம் தமிழ் மொழிக்கான ஒரு பரீட்சை எக்ஸாம் வைத்து அதிலே வெற்றி பெற்றவர்களை மட்டும்தான் இங்கே வேலைக்கு எடுக்க வேண்டும். அந்த கோரிக்கையை தமிழக அரசிற்கு நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம். ஏன்னா இப்போவே 50 லட்சத்துக்கு மேலே வடநாட்டு தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அது எண்ணிக்கை கூடிக்கொண்டே வருகிறது. அது இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி போகிறதுக்குள்ளே 1 கோடி பேர் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. அப்போ நாங்கள் எங்களுடைய கோரிக்கை என்பது, ஏற்கனவே ரேஷன் கடையில் கார்டு கொடுத்தாச்சு மத்திய அரசாங்கம் சொல்லி.
இப்பொழுது அவர்களை இப்படியே உள்ளவிட்டால் தமிழ்நாட்டினுடைய ஆட்சியை அவர்கள்தான் தீர்மானிப்பார்கள். எனவே வட இந்திய தொழிலாளர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு தமிழ்நாட்டிலே வாக்குரிமை கொடுக்கக்கூடாது, ஒன்று. இரண்டாவது, யார் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தாலும் அவர்களுக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்து அதற்கு பின்னாலே தான் வேலைக்கு சேர்க்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம். அதேபோல் மீனவர் பிரச்சனை, தொடர்ச்சியாக 750 மீனவர்கள் இலங்கை கடற்படையாலே சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கடந்த காலங்களிலே விடுதலை புலிகள் இருப்பதாலே தான் மீனவர்களை சுடுகிறோம் என்று இலங்கை அரசாங்கம், இலங்கை கடற்படை சொன்னது. ஆனால் விடுதலை புலிகள் 2009 அங்கே இல்லை, அவர்கள் முற்றாக அழித்தொழிக்கப்பட்டு விட்டார்கள். ஆனால் அதற்கு பின்னாலேயும் மீனவர்கள் கொல்லப்படுகிறார்கள், கடத்தப்படுகிறார்கள். இப்பொழுது கேட்டால் இலங்கை அரசாங்கம் புதியதொரு தகவலை சொல்லுகிறது. இலங்கை கடற்படைக்கும் மீனவர் படுகொலைக்கும் தொடர்பில்லை, அவர்கள் கடற்கொள்ளையர்களாலே தாக்கப்படுகிறார்கள், இராணுவத்துக்கு இதில் தொடர்பில்லை என்று இலங்கை அரசாங்கம் சொல்லுகிறது. எனவே நாங்கள் தமிழக அரசாங்கத்திடம், குறிப்பாக மத்திய அரசாங்கத்திடமும் ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். எப்படி மீன் பிடிக்கப் போகிற மீனவர்களுக்கு பாஸ் கொடுத்து அனுப்புகிறீர்களோ அதுபோல தமிழக அரசாங்கம் ஒவ்வொரு மீனவர் படகிற்கும் அவர்கள் உயிரை காப்பாற்ற துப்பாக்கி கொடுத்து அனுப்ப வேண்டும். ஒவ்வொரு படகுக்கும் துப்பாக்கி கொடுக்க வேண்டும், படகு உரிமையாளருக்கு துப்பாக்கி லைசன்ஸ் கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி முன்வைக்கிறது. இது ஏதோ எங்களுடைய புதிதான கோரிக்கை அல்ல, 10 ஆண்டு காலமாக இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். ஏனென்றால் இலங்கை கடற்படை, இலங்கை அரசாங்கம் திட்டமிட்டு ஒரு பொய்யை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. கடற்கொள்ளையர்கள் தான் இந்திய மீனவர்களை தாக்குகிறார்கள் என்கிற பொய்யை சொல்லுகிறது. எனவே உடனடியாக தமிழக அரசு தமிழக மீனவர்களுக்கு துப்பாக்கி லைசன்ஸ் வழங்க வேண்டும், துப்பாக்கி கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். அதேபோல் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும். இன்றைக்கு மறு வரையறைக்காக ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழக அரசு கூட்டியிருக்கிறது. என்னை போன்றவர்களெல்லாம் அதில் கலந்து கொண்டோம். அங்கேயே இந்த கோரிக்கையை நான் முன்வைத்திருக்கிறேன். தமிழக அரசு உடனடியாக மீனவர் பிரச்சனைக்காக ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும். கூட்டி அந்த அனைத்து கட்சி தலைவர்களோடு பிரதமரையும் ஜனாதிபதியையும் சந்திக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். அதேபோல் இந்த தொகுதி வரையறைக்காக தமிழக அரசு பல்வேறு மாநில முதலமைச்சர்களை ஒன்று திரட்டி மத்திய அரசாங்கத்துக்கு வைத்திருக்கிற கோரிக்கையை நாங்கள் வரவேற்கிறோம். தமிழக அரசையும் அதன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் நாங்கள் பாராட்டுகிறோம். அதே நேரத்தில் தமிழ் மொழிக்காக ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளையும் தமிழக அரசு எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் நாங்கள் முன்வைக்கிறோம். அதாவது தங்கச்சி மடத்தில் எல்லா மீனவர்களையும் இணைத்து அந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்தோம். அதற்கு பின்னாலே நாம் தமிழர் போன்ற அமைப்புகள், பல்வேறு மீனவர் அமைப்புகள் எல்லாம் இதற்காக போராடி இருக்கின்றன. நாங்களும் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து வலிமை வாய்ந்த அரசியல் கட்சிகளும் இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாங்கள் முன்வைக்கிறோம். அதேபோல் இன்னொரு செய்தி, இன்றைக்கு தமிழ் தேசிய களம் என்பது தமிழ்நாட்டிலே மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. சீமான் அதனுடைய மொத்த குத்தகைதாரராக மாறி வந்த சூழலில் அதற்கு மாற்றாக வேல்முருகன் போன்றவர்கள் திமுக அணியிலேயே தொடர்ந்து இருக்காமல் இப்பொழுது ஒரு நல்ல சூழல் வந்திருக்கிறது. இந்த சூழலை பயன்படுத்தி ஒரு மாற்று அணியை தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் போன்றவர்கள் உருவாக்கிட வேண்டும் என்கிற கோரிக்கையையும் நாங்கள் முன்வைக்கிறோம்.
ஆனா வெற்றி கூட்டணியில பிளவே இல்லைன்னு தலைவர் சொல்றாரு, திமுக தலைவர்.
இல்லை, அதாவது திமுக அப்படி சொல்லுகிறது. நாளைக்கு பாமக வந்தால் விடுதலை சிறுத்தைகளும் வேல்முருகனும் வெளியே போய்விடுவார்கள். பாமக வருவதற்கான அதிகபட்ச சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது தமிழக அரசியலில் திமுக கூட்டணியில வருவதற்கு. ஏனென்றால் பாமகவின் நடவடிக்கைகளை நீங்கள் பார்த்தால் அப்படிப்பட்ட சூழல் இருக்கிறது. எனவே வேல்முருகன் போன்றவர்கள் ஒரு மாற்று அணியை உருவாக்க வேண்டும்.
உங்களுடைய நிலைப்பாடு 2026
எங்களுடைய நிலைப்பாடு, வேல்முருகன் போன்றவர்கள், அதிமுக, விஜய் இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு அணியை தமிழ்நாட்டிலே கட்டமைத்தால் அந்த அணியை நிச்சயமாக நாங்கள் ஆதரிப்போம்.
இல்லை, இப்ப இருக்கிற அரசு மீது உங்களுக்கு என்ன நம்பிக்கை இல்லைன்னு?
இல்லை, அரசின் மீது நம்பிக்கை இருக்கா இல்லையா என்பதை தாண்டி இந்த அரசு இன்னமும் தீவிரமாக செயல்படவில்லை என்பது எங்களை போன்றவருடைய குற்றச்சாட்டு. குறிப்பாக சட்டம் ஒழுங்கு, எந்த படுகொலையும் இங்கே தடுக்கப்படவில்லை. தினசரி பத்திரிகைகளை திறந்தால், செய்தி சேனல்களை நாம் பார்த்தால் படுகொலை கணக்கு தான் வந்து கொண்டிருக்கிறது.
எனவே சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டிலே சரியில்லை என்கிற குற்றச்சாட்டை நாங்கள் முன்வைக்க முடியும். இன்னொரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். புல்டோசர் கலாச்சாரம் உத்தரப்பிரதேசத்தில் இருந்து இப்பொழுது மகாராஷ்டிராவுக்கு தாவி இருக்கிறது. மத வன்முறைகளுக்காக வீடுகளை இடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தோமேயானால் முதலிலே பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களின் வீடுகளைத்தான் இந்தியாவிலே இடிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அப்பாவிகளின் வீடுகளை இடிக்கிற வேலையை உத்தரப்பிரதேசத்திலிருந்து தொடங்கி இப்பொழுது மகாராஷ்டிராவில் நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இதை இந்தியாவில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும் கடுமையாக கண்டிக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை நாங்கள் முன்வைக்கிறோம். அது அவுரங்கசீப் பெயரிலே இருந்தாலும் சரி, அக்பர் பெயரிலே இருந்தாலும் சரி, செத்து போனவர்களை எல்லாம் தோண்டி எடுக்க முடியாது என்பதை பாரதிய ஜனதா கட்சி உணர்ந்து கொள்ள வேண்டும்.
மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவா எதிர்ப்பா?
தேசிய கல்விக் கொள்கை இந்தியாவில் ஒழித்து கட்டப்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இந்திய அளவில் அந்தந்த மாநில மொழிகளை, அந்தந்த மாநில உரிமைகளை நசுக்குகிற அல்லது இல்லாமல் செய்கிற வேலையை இந்த தேசிய கல்விக் கொள்கை செய்து கொண்டிருக்கிறது. தேசிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டிலே அமுல்படுத்தப்படக்கூடாது. ஏன் குறிப்பாக அது இந்தி பேசுகிற மாநிலங்களிலே கூட அந்தந்த மாநிலங்களின் இந்தி பேசுகிற மாநிலம் என்று சொல்லக்கூடிய மாநிலங்களிலே, அது மகாராஷ்டிராவாக இருக்கட்டும் அல்லது மணிப்பூராக இருக்கட்டும், எல்லா மாநிலங்களிலேயும் அந்தந்த தாய்மொழியை ஒழித்து கட்டுகிற வேலையை அந்த புதிய கல்விக் கொள்கை, அதாவது தேசிய கல்விக் கொள்கை செய்கிறது. எனவே அதை திரும்ப பெறுவதற்கான முயற்சியை அனைத்து அரசியல் கட்சிகளும் முன்னெடுக்க வேண்டும். ஏன்னா அந்த அரசியல் கட்சிகள் போராடாமல் மத்திய அரசாங்கம் அந்த முயற்சியை எடுக்காது. எனவே தேசிய கல்விக் கொள்கை தேவையற்றது. இன்னைக்கு ஏன் மும்மொழியை படிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியை பாஜகவினர் தொடர்ச்சியாக முன்வைக்கிறார். நான் ஒரே ஒரு கேள்வியை பாஜகவுக்கு முன்வைக்கிறேன். இங்கே இருக்கிற பாரதிய ஜனதா தலைவர்களில் எத்தனை பேருக்கு இந்தி தெரியும்? பத்திரிகையாளர்கள் யாராவது இந்தியில கேள்வி கேட்டால் பதில் சொல்லக்கூடிய தகுதி பாஜகவுக்கு இருக்கிறதா? நீங்கள் கேட்கலாம், இந்தியே வேணாங்கிறிய, பிஜேபியை மட்டும் ஏன் இந்தி படிக்க சொல்றீங்கன்னு சொல்லி. பிஜேபி எங்களை இந்தி படிக்க சொல்கிறது. நாங்கள் யாரும் டெல்லி எஜமானர்களுக்கு விசுவாசமாக கைகட்டி நிற்கவில்லை. பிஜேபி அப்படி நிற்கிறது. டெல்லிக்கு போகிற போது பிஜேபி தலைவர்கள் எந்த மொழியிலே பேசுகிறார்கள் என்பதை பிஜேபி தலைவர்கள் தமிழக மக்களுக்கு விளக்க வேண்டும்.
மத்திய அரசு.